என் பெயர் தேன்மொழி. நான் ஒரு பட்டதாரி பெண். நான் கல்லூரியில் படிக்கும்போது ஒரு ஆண் நண்பருடன் பழக்கம் ஏற்பட்டது. நாளடைவில் அது காதலாக மாறியது. ஒரு கட்டத்தில் என் வீட்டுக்கு தெரிய வந்தது என் காதல். என் கூட பிறந்தது நான்கு அண்ணன்கள். நான் ஒரு பெண் மட்டும்தான். நான்கு பேருக்கும் திருமணமாகி குழந்தைகள் இருக்கிறார்கள். ஒரு அண்ணன் கிரஷர் வைத்திருக்கிறான். ஒரு அண்ணன் டிப்பர் லாரி வைத்திருக்கிறான். ஒரு அண்ணன் ரோடு கான்ட்ராக்டர். ஒரு அண்ணன் ஃபைனான்சியர். நான் காதலிப்பது எங்கள் ஊருக்கே தெரிந்துவிட்டது. தன் தங்கச்சிக்கு சீக்கிரம் திருமணம் முடித்து வைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். தன் தங்கச்சி காதலிப்பது ஊருக்கே தெரியும், எங்கு போய் மாப்பிள்ளை தேடுவது என்று எண்ணினார்கள். என்னுடைய அத்தை பையன் இளம் வயதில் முடி கொட்டிவிட்டது. அவன் எங்கு போய் பொண்ணு பார்த்தாலும் திருமணம் செய்வதற்கு எந்த பெண்ணும் முன்வரவில்லை. காரணம் வழுக்கை தலை. எங்க அத்தை பையன் ஜவுளி கடை வைத்து நன்றாக வசதியாக வாழ்ந்து வந்தான். அவனுக்கு பொண்ணு யாரும் கொடுக்காததை தெரிந்து கொண்ட என் அண்ணன்மார்கள் எங்க அத்தை வீட்டுக்கு போய் எங்க அத்தை பையனிடம், எங்கள் தங்கச்சியை நீ கட்டிக்கொள்கிறாயா என்று கேட்டார்கள். எனக்கு உங்க தங்கச்சியை கட்டிக்கொள்வதற்கு சம்மதம்தான். ஆனால் உங்க தங்கச்சி என்னை திருமணம் செய்வதற்கு சம்மதிப்பார்களா? எங்கள் தங்கச்சியை நாங்கள் சமாதானம் செய்து கொள்கிறோம் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டார்கள். திடீரென்று ஒரு நாள், தேன்மொழி, நீ கல்லூரிக்கு போக வேண்டாம், உனக்கு இன்று திருமணம் என்று சொன்னார்கள். எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. எங்க மதனிமார்கள் ஒரு புடவையை கொண்டு வந்து கொடுத்து, இதை கட்டிக்கோ என்று சொன்னார்கள். நான் சம்மதம் இல்லாமல் புடவை கட்டினேன். அருகில் இருக்கும் ஒரு கோவிலுக்கு அழைத்து கொண்டு போனார்கள். அங்கு ஏற்கனவே என்னுடைய அத்தை பையனும் அவர்களின் உறவினர்களும் காத்து கொண்டிருந்தார்கள். நான் போனதும் மாலையை போட்டார்கள். அத்தை பையனிடம் தாலியை கொடுத்து கட்டச் சொன்னார்கள். தாலி கட்டினான். என்னை வலுக்கட்டாயமாக புகுந்த வீடு தள்ளிவிட்டார்கள். இரவு வந்தது. என் கணவரும் நானும் ஒரு அறையில் இருந்தோம். தேன்மொழி, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஏற்கனவே நீ கல்லூரியில் ஒருவரை காதலித்திருக்கிறாய். அதை மனதில் சுமந்து கொண்டிருப்பாய். எனக்கு நன்றாக தெரியும், கல்லூரியில் படிக்கும்போது காதல் வருவது இயல்பான ஒன்றுதான். நான் உன் கழுத்தில் தாலிதான் கட்டியிருக்கிறேன். அதற்காக எனக்கு நீ அடிமை இல்லை. உன் விருப்பம் இல்லாமல் உன்னை தொடமாட்டேன் என்று சொல்லிவிட்டார். நான் என் காதலை மறப்பதற்கு மூன்று மாதங்கள் ஆகிவிட்டது. பிறகுதான் யோசித்தேன், நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் அதை நினைத்து கொண்டே இருப்பது அர்த்தமற்றது என்று நினைத்தேன். அதற்கு முன் நான் ஒரு மூன்றாவது நபர் போல் இருந்தேன். என் அத்தையிடம், இன்று நான் சமையல் செய்கிறேன் என்று சொன்னேன். என் அத்தை அவ்வளவு சந்தோஷப்பட்டார்கள். இது உன் வீடு, இனிமேல் நீயே எல்லாத்தையும் பார்த்துக்கொள் என்று கண்ணீர் மல்கச் சொன்னார்கள். என் கணவர் வந்தார். அம்மா எங்கே என்று வீட்டுக்குள் நுழைந்தார்.
அத்தை வெளியே போயிருக்காங்க என்று சொன்னேன். இன்று நான் தான் சமையல் செய்தேன், வாங்க சாப்பிடலாம் என்றேன். என் கணவருக்கு அவ்வளவு சந்தோஷம். என்ன தேன்மொழி, நீதான் பேசுகிறாயா என்று கேட்டார். ஆமாம், நானேதான் பேசுகிறேன் என்று சொன்னேன். ஆமாம், நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் அதை நினைத்து கொண்டிருந்தால் நல்லா இருக்காது என்றேன். என் கணவர் சந்தோஷமாக இருக்கிறது என்று சொன்னார். வெளியே போன எனது அத்தை மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தார்கள். அதை என் கணவர் எனக்கு சூடினார். மூன்று மாதங்களுக்கு பிறகு முதலிரவு நடந்தது. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். ஒரு நாள் இரவு எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிடும்போது, நான் கல்லூரிக்கு போக வேண்டும், இன்னும் ஆறு மாதம் படிப்பு இருக்கிறது, அதை முடித்துவிட்டால் எனக்கு பட்டம் கிடைக்கும் என்று சொன்னேன். தாராளமாக போய்விட்டு வா என்று சொன்னார்கள். என்னை நீங்கள் நம்புவீர்களா என்று கேட்டேன். உன் கழுத்தில் எப்போது தாலி கட்டினேனோ அப்போதிலிருந்தே உன்னை நம்புகிறேன், யார் என்ன சொன்னாலும் பரவாயில்லை என்று சொன்னார். கல்லூரிக்கு போனேன். என்னை ஒரு மாதிரியாக பேசினார்கள். நான் அதை பெரிதுபடுத்தவில்லை. என் காதலன் நலம் விசாரித்தான். நானும் நலம் விசாரித்துவிட்டு படிப்பை தொடர்ந்தேன். என் கணவருக்கு ஜவுளிக்கடையில் சரியான வியாபாரம் இல்லை. தொழில் கொஞ்சம் நஷ்டம் ஏற்பட்டது. கடையை மூடிவிட்டோம். ஜவுளிக்கடை வைத்திருந்த என் கணவர் ஜவுளிக்கடைக்கு வேலைக்கு சென்றார். நானும் கருவுற்றேன். குடும்பத்தில் பணம் கஷ்டம் வந்தது. எனக்கு பெண் குழந்தை பிறந்தது. நாங்கள் கஷ்டப்படுவது எங்கள் அண்ணன்மார்களுக்கு தெரியும். ஆனால் அவர்கள் கண்டு கொள்ளவில்லை. எங்கள் அண்ணன் புதிதாக ஒரு கோடி ரூபாய் செலவில் வீடு கட்டி அதற்கு கிரகப்பிரவேசம் செய்வதற்கு எனக்கு அழைப்பிதழை தன் மனைவியிடம் கொடுத்து அனுப்பினார். என்ன மதனி, அண்ணன் எங்கே என்று கேட்டேன். உங்க அண்ணன் பெரிய பெரிய தொழிலதிபர் வீட்டுக்கு போய் அழைப்பிதழ் கொடுக்க போகிறார். நீ போய் என் தங்கச்சி வீட்டில் போய் கொடுத்துவிடு என்று சொன்னார். அதான் நான் வந்திருக்கிறேன் என்றாள் மதனி. ஓ, அப்படியா, சரி என்று அழைப்பிதழை வாங்கி கொண்டு கணவன் வந்ததும் விபரத்தை சொன்னால், சரி இரண்டு பேரும் சேர்ந்து போகலாம் என்றார். நாம் கஷ்டப்படுவதை தெரிந்து என் அண்ணன் எனக்கு அழைப்பிதழ் கொடுக்க வரவில்லை, நீங்கள் மட்டும் போய்விட்டு வாருங்கள் என்று சொல்லிவிட்டேன். என் கணவர் கிரகப்பிரவேசத்திற்கு போனார். அங்கே யாரும் கண்டு கொள்ளவில்லை. பெரிய பெரிய தொழிலதிபர்கள் வந்திருந்தார்கள். இவருக்கு ஏன் வந்தோம் என்று ஆகிப்போச்சு. வீட்டுக்கு வந்தார். என்ன மைத்துனருக்கு மரியாதை பலமாக இருந்ததா என்று கேட்டேன். எதுவும் பேசவில்லை. நான் புரிந்து கொண்டேன். கல்லூரி படிப்பு முடிந்ததும் சும்மா இருக்க முடியாமல், நீங்க வேலை செய்யும் ஜவுளி கடையில் எனக்கு கொஞ்சம் ஜவுளி வாங்கி தாருங்கள், நான் ஊருக்குள்ளே விற்கிறேன் என்று சொன்னேன். அதெல்லாம் வேண்டாம், நீ வீட்டில் சும்மா இரு என்றார் என் கணவர். நீங்க கஷ்டப்படும் போது நான் எப்படி சும்மா இருப்பது? இது என் குடும்பம். உங்களுக்கு என்ன பங்கு இருக்கிறதோ அதே பங்கு எனக்கும் உண்டு. ஜவுளி வாங்கி தாருங்கள் என்று சொன்னேன். ஐந்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுத்தார். விற்பனை செய்தேன். அதற்கு பிறகு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஜவுளி வாங்கி கொடுத்தார்.
ஊரு விட்டு ஊரு போய் விற்பனை செய்தேன். லாபம் கிடைத்தது. ஜவுளியை அதிகப்படுத்தி கொண்டோம். நான் தலையில் சுமந்து ஜவுளி விற்பதை என் கணவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு பழைய டிவிஎஸ் எக்ஸல் வாங்கி கொடுத்து, இனிமேல் நீ தலையில் சுமக்க வேண்டாம், இந்த வண்டியில் வைத்து விற்பனை செய் என்று சொன்னார். ஏங்க நம்ம கடையை திறக்கக்கூடாது என்று சொன்னேன். சரி என்று கடையை திறந்தோம். கடையை நான் கவனித்து கொண்டேன். அவர் ஊருக்குள் வியாபாரத்தை தொடங்கினார். கடையிலும் வியாபாரம், என் கணவருக்கும் நல்ல வியாபாரம். கடன் எல்லாத்தையும் அடைத்து விட்டோம். எங்க அண்ணன் கண்களுக்கு நாங்கள் தெரிய ஆரம்பித்தோம். மகளுக்கும் பத்து வயது ஆகிவிட்டது. நாங்க இருப்பது ஒரு சின்ன வீடுதான். பாப்பாவுக்கு என்று தனியாக ரூம் வேண்டும் என்று சொன்னார். ஒரு வீடு கட்டுவோம் என்று சொன்னார். இப்போது வீடு கட்ட வேண்டாம், பாப்பாவுக்கு திருமணம் வயது வரும்போது நாம் வீடு கட்டுவோம் என்று சொல்லிவிட்டேன். எங்க ஊருக்கு பக்கத்தில் ஒரு டவுன் இருக்கு. அங்கே நல்லா ஓடிக்கொண்டு இருக்கும் ஒரு ஜவுளிக்கடை குடும்ப பிரச்சனை காரணமாக விற்பனைக்கு வந்தது. என் கணவனிடம் இந்த கடையை நாம் வாங்க வேண்டும் என்று சொன்னேன். திரும்பவும் கொஞ்சம் கடனை வாங்கி கடையை வாங்கினோம். அந்த கடையை கொஞ்சம் வேலை செய்து என் கணவர் அந்த கடைக்கு தேன்மொழி என்று பெயர் வைத்தார். அப்போது என் கணவரிடம், இந்த கடை திறப்பு விழாவுக்கு நான் ஒரு பெரிய ஆளை கூப்பிடப் போகிறேன் என்று சொன்னேன். யார் அந்த பெரிய ஆள் என்று கேட்டார். எங்க அண்ணன் என்று சொன்னேன். சரி, கூப்பிடு, திறக்கலாம் என்று சொன்னார். எங்க அண்ணனுக்கு போய் அழைப்பிதழை வைத்தோம். நானும் என் கணவரும் சேர்ந்து. எங்க அண்ணன் வந்தார். கடையை பார்த்ததும் வாயடைத்து போனார். கடை நன்றாக ஓடியது. என் கணவர் பெரிய தொழிலதிபரும் ஆனார். கடையில் கூட்டம் அதிகமாக வந்தது. அந்த மூன்று நாட்கள் என் கணவர் கடையை கவனித்துக் கொள்வார். நான் வீட்டில் ஓய்வெடுப்பேன். அதே போல எங்க கடைகளில் பெண்கள் அதிகம் வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கும் அந்த மூன்று நாட்கள் விடுமுறை கொடுத்து விடுவோம். ஒவ்வொருவருக்கும் கஸ்டமர் இல்லாத நேரத்தில் உட்கார்ந்து கொள்ள இருக்கையும் கொடுத்து இருக்கிறோம். நான் ஒரு உடைந்த கண்ணாடிதான். ஆனால் அந்த உடைந்த கண்ணாடியில் ஒரே ஒரு உருவம் மட்டும்தான். அது என் கணவன். நானாக திருமணம் செய்து கொண்டால் கூட இப்படி சந்தோஷமாக இருப்பேனோ என்று தெரியாது. ஆனால் என் கணவனும் நானும் குழந்தையும் சந்தோஷமாக இருக்கிறோம். என் கணவனை வேண்டாம் என்று சொன்ன பெண்கள் இப்போது வருத்தப்படுகிறார்கள். உன் கணவனை என்னை கட்டிக்கிடச் சொன்னார்கள், நான் தான் வழுக்கை தலையாய் இருக்கு என்று வேண்டாம் என்று சொன்னேன் என்று கூறுவார்கள். நம்மளை ஒதுக்கியவர்கள் முன்பு நாம் உயர்ந்து காட்ட வேண்டும். அதற்கு பெண்களின் பங்களிப்பு பெரும் அவசியம்.
நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். மேலும் ஒரு லைக் தந்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி.